2 முறை தடை விதிக்கப்பட்டிருந்த RSS இயக்கத்தை பேன் ரிலீஸ் பண்ணார். அதுக்கு நன்றி கடன் வச்சு 1000 கோடிக்கு வல்லபாய் பட்டேல் சிலை, சிலைக்கு கீழே பிச்சைக்காரன். இதுதான் இந்தியாவின் நிலை. யார் மாற்றது? 10 ஆண்டுகள் ஆட்சியிலே ஒன்றை கூட சொல்லி ஓட்டு கேட்க முடியாத modi. எவனோ சொல்லியிருக்காங்க, மீண்டும் modi, வேண்டும் modi, மீண்டும் modi, வேண்டும் modi. ரைமிங், டைமிங் அண்ட் ரைமிங்கா போடுறாங்க. எதுக்கு வேண்டும்? ஒரு காரணம் சொல்லு, நான் வாக்கு கேட்கறத விட்டு போறேன்னு இந்த 20 நாளா பேசிட்டு இருக்கிறேன். பாரதிய ஜனதா காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு எதற்கு? தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கு எதற்கு? ஆந்திராவுக்கு எதற்கு? கர்நாடகாவுக்கு எதற்கு? இந்தியாவுக்கு என்று ஒரு கட்சி எதற்கு? யார் இந்தியாவை ஆளுறது? ஏன் நாங்க ஆண்டா india தேஞ்சு போயிருமா? அந்தந்த மாநில மக்கள் அந்தந்த மாநிலத்தை ஆள்வது. அதான் மொழி வழிய தேசிய நிலங்கள், இனங்கள். அப்ப இந்தியாவை எல்லாரும் கூடி பேசி ஆளணும். ரவுண்ட் டேபிள் போடு. வாட்டம். நான் 40 இடம் வென்றிருக்கேன். அம்மா மம்தாவும் வென்றிருக்காங்க, பீகார்ல நிதிஷும் வென்றிருக்காரு. அப்படியா? இப்போ ஒன்று செய்ய, குஜராத்தி 3வது முறையா போட்டிடுறாரு. 2 தடவை ஆண்டுட்டார். பஞ்சாபி சிங் 2 தடவை ஆண்டிருக்காரு இதுக்கு முன்னாடி. நான் ஒன்று கேட்கிறேன், மன்மோகன் சிங் தான் 5 ஆண்டு பிரதமராக இருந்துட்டார்ல. இதே காங்கிரஸ் பெருமக்கள், இதே சோனியா காந்தி அம்மையார், ஐயா சிதம்பரத்தை நாங்கள் ஏற்கிறோம், எதிர்க்கிறோம், கோட்பாட்டு அளவில் வெறுக்கிறோம்லாம் அது வேற. ஆனால் நீ மன்மோகன் சிங் 5 ஆண்டு கொடுத்து மறுபடியும் எதுக்கு இன்னொரு 5 ஆண்டு கொடுத்த? அவருக்கு இணையான ஒரு பொருளாதார அறிவு பெற்ற ஒரு நிர்வாகி தானே. அந்த ஐயா ப சிதம்பரத்துக்கு ஒரு 5 ஆண்டு ஏன் நீ கொடுக்கல? ஏன் 3வது முறையாக ஒரு குஜராத்தியே வர துடிக்கிறாரே? ஏன் மற்ற தேசிய இனங்கள்லாம் ஆளுகிற தகுதி இழந்துருச்ச? என் வரி நாட்டில் 2வது இடத்தில் பொருளாதாரத்தில் இருக்கிற மாநிலம் tamil nadu. எனக்கு என்ன உரிமை இருக்கு? என் தாய்மொழியிலே பேசுற உரிமை கூட இல்லை. என் வரியை எடுத்துட்டு போற நீ எனக்கு அனுப்புற கடிதத்தில் என் தாய்மொழியில் 2 வரி எழுதி அனுப்ப முடியாதா? நான் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் tamil nadu ன்னு அப்படி அனுப்பிடுவியா? கிழிச்சி எச்சைக்காரி துப்பி திருப்பி உனக்கு அனுப்பிவிடுவேன். பிஞ்சுருன்றேன். ஒரு வரி கிடையாது. வரி கட்டு கொன்றுவேன். ஏன் அடிமை இந்தியாவில் வரி கூட இயக்கமா? விடுதலை பெற்ற இந்தியாவில் வரி கூட இயக்கம் நடத்துவேன். வாங்கிருப்பாப்ப வரிய. செட்டு செட் என்ன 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 சொல்ல முடியுது? வெளியில வந்து சொல்லி ஒரு ஓட்டு கேட்க சொல்லு பாப்போம். ஒரு சாதனையை சொல்ல சொல்லு. அப்ப இந்தியாவை கூடி பேசியாலும் நீங்க தானே ஒரு ஃபெடரல் செட்டப் தானே. India that is Bharat shall be an union of states தானே.
மாநில தன்னாட்சி, மத்தியில் கூட்டாட்சி எப்படி வரும்? ஒற்றை கட்சி ஆட்சி இருக்கிற வரை கூட்டாட்சி எப்படி வரும்? கூட்டணி ஆட்சி வரும். மாநில தன்னாட்சி எங்கே வரும்? வராது. எல்லா உரிமையும் எடுத்துக்கொண்டு போனார்கள். சொல்றது யாரு? ஐயா ஸ்டாலின். எடுத்துக்கொண்டு போகும்போது இங்கே இருந்த ஆண்டவர்கள் இவர்கள் தான். பறி கொடுத்தவர்கள் இவர்கள், பறித்து கொண்டு போனவர்கள் அவர்கள். தேர்தல் வரும்போது இருவரும் ஒன்றாக கூட்டு கூட்டு கூட்டு. தமிழனுக்கு வேட்டு, இவன் மறந்து விட்டு போடுவான் அவனுக்கு ஓட்டு. இந்த உரிமைகளை பறித்தவர்கள் யார்? இந்த காங்கிரஸ், பாரதிய ஜனதா. உன் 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 நாட்டுக்குள், உன் தாய் நிலத்துக்குள் நச்சு ஆலைகளை திணித்தது யார்? இவர்கள். திணிக்க அனுமதித்தது யார்? இவர்கள். இத்தனை போராட்டங்கள், ஆசிரியர் போராட்டம், செவிலியர் போராட்டம், மருத்துவர் போராட்டம், மாணவர் போராட்டம், மீனவர் போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம், எல்லாவற்றுக்கும் மேலாக வேளாண் குடிமக்கள் போராட்டம், எல்லாரும் போராட்டம், நெசவாளர்கள் போராட்டம், விசைத்தறி நெசவாளர்கள் எல்லாரும் போராடுகிறார்கள். இந்த போராட்டங்களை திணித்தது யார்? என் மக்களுக்கு கையளித்தது யார்? இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள், இந்த கட்சி ஆட்சிகள் தான். இப்ப மறுபடியும் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தால் எப்படி? எப்படி? பிரச்சனையை கேட்கிறார்கள், தீர்க்கிறார்களா? பிரச்சனையை உருவாக்குவதே அவர்கள் தான்.